மதுரை விமான நிலையத்தில் டாக்டர் சுப்பிரமணிய சாமி பத்திரிகை நிருபர்களை சந்திக்கும் பொழுது மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறக்கூடாது என்று பேசியிருக்கிறார். இது மாதிரி சுவாமி வந்து அப்பப்ப தடாலடியா பேசுறது வந்து புதிய விஷயம் இல்லை. ஒரு முறை சோ அவர்களை சுப்பிரமணிய சாமி, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது சோ சொன்னார், இவங்க ரெண்டு பேரும் பெர்வர்டட் ஜீனியஸ் அப்படின்னார். அது அந்த அடைமொழி இன்னைக்கும் சுவாமி அவர்களுக்கு பொருந்துவதாகத்தான் இருக்குது. சுப்பிரமணிய சாமி எத்தனையோ சாதனைகளை செய்தார், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எமர்ஜென்சி காலத்துல பார்லிமெண்ட்ல போய் ஜனநாயகம் செத்து விட்டது அப்படின்னு ஒரு ஸ்டண்ட் அடிச்சார், அது உண்மைதான். ராமர் சேது, ராமர் பாலம் விஷயமாக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுத்தார், அதுக்கு நாங்க நன்றியோட இருக்கிறோம். அயோத்தி 2G பிரச்சனை, நேஷனல் ஹெரால்ட் இது போன்ற விஷயங்களுக்காக நீதிமன்றம் சென்றார், அதெல்லாம் உண்மைதான், இல்லைங்கள. அதற்காக ஒரு தங்க ஊசி என்பதற்காக கண்ணுல குத்திக்கிட முடியாது. அவருடைய இந்த சாதனைகள் அவர் திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்காரே ஒழிய அதனுடைய மறுபக்கத்தையும் நம்ம பார்க்கணும். அவர் எப்படி பெரிய ஆளா ஆனார்? இந்திரா காந்தியை எதிர்த்து அரசியல் பண்ணி எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தியை வசைப்பாடி, ஆகையினாலதான் அவருக்கு ஒரு இந்தியா முழுவதும் ஒரு பிரபலத்துவம் கிடைச்சது. ஆனா அப்புறமா என்ன பண்ணார்? ஒரு காமர்ஸ் மினிஸ்டருங்கிற ஒரு சின்ன பதவிக்காக அதே இந்திரா காங்கிரஸ்ட போய் அவர் கூட்டணி வச்சார், அவரும் சந்திரசேகரும். அதையும் அவர் சொல்லணும்ல, நான் காமர்ஸ் மினிஸ்டரா இருந்தேன்னு அவர் பெருமையா சொல்லும் போது எப்படி நீங்க காமர்ஸ் மினிஸ்டர் ஆனீங்கிற அந்த பெண் கதவு வழியா வந்த விஷயத்தையும் அப்படி ஒரு அப்படியாச்சும் இருக்கணுமாங்கிறதையும் யோசிச்சிருக்கணும். அதுல எவ்வளவு நாள் இருந்தாங்க? ஒரு வருஷம் கூட கிடையாது. இதுல என்ன பெருமை இருக்குங்கிறது எனக்கு இன்னும் புரியல. அடுத்தது, நான் இந்த கேஸ் போட்டேன், அந்த கேஸ் போட்டேன், சரி, எல்லாமே நீங்க தனி மனிதனாகத்தான் நின்று செய்யறீங்களே ஒழிய என்னைக்காவது நீங்க ஒரு டீம் பிளேயராக இருந்திருக்கிறீங்களா? உங்க கட்சி நீங்க நடத்தும் போது கூட உங்களை சுத்தி தான் கட்சி இருந்தது, அப்படிதான் நீங்க அந்த இதை வச்சிருந்தீங்க. ஆனால் உலகம் உங்களை சுத்தி இருக்காது, அதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். கடல்ல ஒரே ஒரு மீன் மட்டும்தான் இருக்கணும்னு ஒரு மீன் நினைக்கலாம், ஆனா கடல் அப்படி நினைக்க முடியாது. இன்றைக்கு பல தலைவர்கள் வந்திருக்கிறாங்க, உங்க காலம் மாறிவிட்டது, உங்களுடைய காலம் முடிந்து விட்டது அப்படிங்கறத நீங்க உணர்ந்து கொள்ளணும். முக்கியமாக நீங்க பாரதிய ஜனதா எனக்கு எதுவும் செய்யலைன்னு நீங்க வருத்தப்படுறீங்களே, நீங்க பாரதிய ஜனதாக்கு என்ன செஞ்சீங்கிறத கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டாமா? அரும்பாடுபட்டு 99ல வாஜ்பாய் அரசு வந்த பொழுது அதை கவிழ்ப்பதற்கு முயற்சி செய்து கவிழ்த்தவர் நீங்கள். அது யார் கூட கை கோத்தீங்க? நீங்க யாரெல்லாம் எதிரியாக நினைச்சு அறிக்கை அதுக்கு முன்னால அரசியல் பண்ணீர்களோ அந்த ஜெயலலிதா, யாரெல்லாம் நீங்க ஸ்மக்லர், ஊழல் கடத்தல் பேர் வழின்னு சொன்னீங்களோ அதே சோனியா, இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு 99ல வாஜ்பாய் அரசு நீங்க கவிழ்த்தினதை மக்கள் மறக்கலாம், பிஜேபி மறக்குமா இல்ல உங்களை மன்னிக்குமா? அதையும் தாண்டி சரி ஏதோ நம்மளுடைய சமுதாயத்துக்காகவும் நாட்டு பண்பாட்டுக்காகவும் நீங்க இவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்கீங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள் கட்சியிலே உங்க கட்சியை இணைப்பதற்கு. அதற்கு நீங்க நன்றி கடனாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பிரிக்ஸ் பேங்க்ல சேர்மன் பதவி கொடுத்தார்கள், நீங்க தான் அதை வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் உங்களை இங்க ராஜ்யசபா எம்பி ஆக்கி தனி வீடு கொடுத்து அழகு பார்த்தால் அதுக்கு பிரதி உபகாரமாக நீங்க செய்தது என்ன? வந்த எல்லா பட்ஜெட்டையும் விமர்சனம் செய்தீர்கள். அது ஜேட்லி ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணீங்க. அரசாங்கத்தில் உள்ள எல்லா பொருளாதார திட்டங்களையும் விமர்சனம் பண்ணீங்க. அப்புறம் எதுக்கு இந்த கட்சிக்குள்ள இருக்கிறீங்க? எல்லாம் இருந்துகிட்டு விமர்சனம் பண்ணிட்டு நான் இந்த கட்சிக்காரன் அப்படின்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? ஆகையினால நீங்க சுத்தி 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 ஒரு காலத்துல ஒருத்தர் கூட நண்பர்களாக இருக்கிறீங்க, அதே ஆள்கிட்ட இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எதிரியா இருக்கிறீங்க, மறுபடியும் நண்பர்களாக இருக்கிறீங்க. இந்த பச்சோந்தித்தனம் தான் உங்களை அரசியல்ல பெரிய அளவுக்கு கொண்டு போகாம தடுத்திருக்கிறது. நீங்கள் படித்தவர் தான், சிந்தனாவாதி தான், அறிவாளி தான். ஆனால் அரசியல் நேர்மை என்பதும் தார்மீக நேர்மை என்பதும் உங்களிடம் இல்லை. மேலும் பழைய வரலாறை பார்த்தால் நீங்கள் செய்வதற்கும் 67இல் ராஜாஜி அவர்கள் செய்ததை ஒப்பிட்டு பார்க்க தோன்றுகிறது. ராஜாஜி என்ன பண்ணார்? அவருக்கும் காமராஜருக்கும் இருந்த ஒரு பகை, தனிப்பட்ட தனி மனித பகை. அதுக்கு ராஜாஜி கொடுத்த விலை என்ன? இந்த தமிழ்நாடு இன்னைக்கு வரைக்கும் இந்த 50 ஆண்டுகளாக 55 ஆண்டுகளாக இந்த திமுக அண்ணா திமுக மாட்டி சிக்கி சின்ன பின்னம் ஆகுறதுக்கு முழு முதற் காரணம்னா யாரு? ராஜாஜி. 62லயும் அவரு அண்ணா திமுக கூட கூட்டணி வைக்கிறார், 67லயும் வைக்கிறார். அந்த 62ல திமுக வந்து பெரிய கட்சிகள், முக்கியமான அகில இந்திய கட்சிகள் யாருமே திமுகவை மதிக்காத ஒரு காலத்துல ராஜாஜி அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாகத்தான் கம்யூனிஸ்ட், ஃபார்வர்ட் பிளாக் மற்றவர்கள் எல்லாம் திமுக கூட கூட்டணி வச்சாங்க. அதன் நிலை என்னாச்சு? இன்னைக்கு இவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமே இந்த கழகங்களை ஒழிப்பதற்கு. இதற்கு காரணமானவர் யார்? ராஜாஜி. ஆனா அந்த ராஜாஜியின் பின்பலம் என்ன? மெத்த படித்தவர், வக்கீல், விடுதலை காலத்துக்கு முன்பாகவே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், அப்புறம் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர், விடுதலை பெற்ற பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், பெரிய எழுத்தாளர், ராமாயணம், மகாபாரதம் இன்னும் பல நூல்களை எழுதியிருக்கிறார், அறிவாளி, காந்தியின் மிக நெருங்கிய நண்பர். இத்தனையும் இருந்து என்ன புண்ணியம்? இன்னைக்கு ராஜாஜின்னு எதை நினைச்சு பாக்குறோம் நம்ம? கழகங்களுக்கு இந்த கழகங்கள் என்ற விஷ விதையை ஊன்றி தண்ணீர் ஊற்றியவர் என்றுதானே நினைக்கிறோம். காமராஜர் எடுத்து பாருங்க, நேர் எதிர்.
பெருசா படிப்பு கிடையாது, அவர் எந்த பெரிய புத்தகங்கள் எழுதினதில்லை, தன்னை அறிவாளி என்று கூறிக்கொண்டதில்லை. ஆனால் மக்களுடைய இதய துடிப்பை அளந்து பார்த்தவர், நெருக்கமாக இருந்தவர். அவர் வந்த காலத்துலதான் இன்னைக்கு பெரிய பள்ளிக்கூடங்கள் வந்தன, மதிய உணவு திட்டங்கள் வந்தன, நம்மளுடைய நீர் மேலாண்மைக்காக பல அணைக்கட்டுகள் வந்தன. காமராஜர் காலம் என்றாலே பொற்காலம். இன்னைக்கு எல்லா கட்சிகளும் காமராஜர் கால ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்றாங்களே ஒழிய ராஜாஜி ஆட்சியை கொண்டு வருவோம்னு யாராவது சொல்றாங்களா? அதே மாதிரி இன்றைய நூற்றாண்டில், இந்த நூற்றாண்டில் ராஜாஜியாக நீங்கள் மாறிவிடக் கூடாது. செயல்பாட்டு பாரம்பரியம் இருக்கிறது, அதை இறுதி வரை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.